பார்த்தீங்கன்னா வெளாக்கா. இது என்ன காய்க்கா? இது சாப்பிடலாம் அந்த மாதிரி தானே? குழம்பு எதுக்கு?
அப்படியே கொஞ்சம் சக்கரை போட்டு அப்படியே கடிச்சு சாப்பிடணும்.
சரி சரிங்க.
கடிச்சு சாப்பிடணும்.
இது அண்ணாச்சி.
தம்பிக்கு எடுத்துங்க. ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக இங்கேயே விளையிறது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது அடி உயரமுள்ள இங்கே பார்த்தீங்கன்னா ஆகாய நீர்வீழ்ச்சி. இது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபோர்ஸாக ஊற்றுன அந்த இடத்துலலாம் ஸ்ட்ரீட்டில் போகவே முடியாது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம்னா Kollimalai தாங்க போக போகிறோம். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு முருகன் கோயில் அடிவாரத்துலேருந்து கிளம்புறோங்க. அப்படியே வாங்க பார்க்கலாம் எப்படி Kollimalai ட்ரிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாங்க. நம்ம திருச்செங்கோடு கோயில் அடிவாரத்துலேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணிக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பனிமூட்டமாக இருக்குது. எங்கேயுமே ட்ரிப்பு போகிறதா இருந்தால் காலையில் டைமுக்கு பார்த்தீங்கன்னா நேரமாக கிளம்புறது பெட்ரு. ஏன்னா அங்கே போய் நேரத்தில் ஏன்னா எங்கெங்கே பிளேஸு போகணுமோ அங்கெல்லாம் பார்த்து சுற்றி பார்த்துட்டு என்ன பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக வீடியோ எடுக்க முடியும். அதனால தாங்க நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே நாமக்கல் போகிற ரோடு. நாமக்கலுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர். சூப்பராக இருக்க கோயில். மேலே பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலா முருகன் கோயிலா என்னன்னு தெரியல. ஆனால் பாதை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்களாட்டுக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா வைப்புமலையில் சரி பிரேக் எடுத்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்கிறேங்க. ஏதாவது சொல்ல வர்றியா? சொல்கிறா. முன்ன பண்ண போய்க்கிறியா கொல்லி ஹில்ஸு?
நான் இன்னும் போனது இல்லையா.
சரி ஓகேங்க, நம்மளும் போனதில்லை, அங்கே போய் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் அடுத்து மீட் பண்ணலாம்.
ஆஞ்சநேயர் கோயில் இருக்க பாதில் போகிற வழி தானா?
போகிற வழியிலைங்க.
ஓகேங்க பார்க்கலாம். நானும் போனதில்லை அங்கே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. என்னென்ன இருக்குதோ போகிற வழியில் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாங்க. அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க நம்ம பார்த்தீங்கன்னா. வைப்புமலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பேக்கரியில் அப்படியே டீயை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே முருகர் கோயிலுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் யாம் இருக்க பயமேன் முருகன் கோயிலுங்க. ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே நாமக்கல் ரோட்டில் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இது பார்த்தீங்கன்னா Kollimalai க்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டரு ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் வரும் போல. முன்னாடி பார்த்தா ஐம்பத்தி மூணு இருக்குது. பாருங்க மலை வேற லெவல் இருக்குது.
அவ்வளோதாங்க, நம்ம பார்த்தா அடிவாரம் வந்தாச்சு. Kollimalai அடிவாரம் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. நம்ம பசங்க அவ்வளோதாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனி பார்த்தீங்கன்னா Kollimalai அடிவாரத்துலேருந்து அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இங்கே கொண்டோசு வளைவு பார்த்தீங்கன்னா எழுபது ஏர்பண்டு இருக்குதுங்க. ஆனால் பயங்கரமாக இருக்கும், வேறு அட்வென்ச்சராக இருக்கும்.
Advanture
ஆனால் பார்த்து தான் ட்ராவல் பண்ணோம். நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் ஹெல்மெட்டு இந்த மாதிரிலாம் போட்டு ரைட் பண்ணுங்கள். ஓகேங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம். பார்த்தீங்கன்னா அப்படியே அடிவாரத்தில் ஏறிட்டு இருக்கிறோங்க. பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. ஹீல்ஸு கொண்ட ஊசி வளைவு. ஆனால் பயங்கரமாக இருக்குங்க. ஒவ்வொரு பெண்டும் பார்த்து சேஃப்டியாக தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே எந்தெந்த பிளேஸ் போனால் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆகாய நீர்வீழ்ச்சிக்கு தாங்க. அதுக்கப்புறம் அரபலீஸ்வரர் கோயிலுக்கு போகணும்.
மாசி பெரியண்ண சுவாமி கோயிலுக்கு
பெரியண்ணா பெரிய சாமி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா Kollimalai யில் நிறையா கோயில் இருக்குதுங்க. Kollimalai னாவே ஃபேமஸ்னா கோயில் தான். ரொம்ப நாளாக Kollimalai போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். எப்படியோ Kollimalai கிளம்பியாச்சு. போகிற வழி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. எத்தனாவது பெண்டு இது?
ஐயா தெரியலையா?
பார்த்தீங்கன்னா வண்டி எப்படி திருப்புறாங்கன்னு பார்த்து திருப்புற. போயிரு போயிரு. பாருங்க, இங்க பாருங்க வியூவா.
ஆ அப்படி வரா பாத்தியா?
ஆ அதுக்கு முன்னாடியே இங்க எப்படியா இருக்கணும்.
அந்த பக்கம் வளைய எடுத்துட்டியா?
அருள்மிகு எட்டுக்கை அம்மன் திருக்கோயிலுங்க. பதினோரு கிலோமீட்ரு முடிஞ்சா அங்கேயும் போய் பார்க்க வேண்டியதாங்க. இங்க பாருங்க, ஒரு இது காமிக்கிறேன், பனிமூட்டை எப்படி வருதுன்னு வேற மாதிரி இருக்குதுங்க. இங்க பாத்தீங்களா, அப்படியே
இவனை மறுபடியும் முன்னாடி
பனிமூட்டம் ஃபுல்லா மேலே ஏறுது. இந்த சைடெல்லாம் ஒண்ணுமே தெரியல. நம்ம பசங்கெல்லாம் அப்படியே நிறுத்திட்டுங்க. அப்படியே கையெல்லாம் ரொம்ப உறைஞ்சி போச்சு, அப்படியே ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க நம்மளும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நாச்சி அம்மன் கோயில் இருக்குங்க. முன்னாடி ஏறுற வழியிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. கடைசியாக ஏர்பண்ட் எழுபதாவது ஏர்பண்ட் வர போகுது, வந்து விட்டது ஃபைனல் எழுபதாவது ஏர்பண்ட்.
வந்து விட்டது.
இங்கே பாருங்க, அவன் தலையெல்லாம் நடக்குது. என்னடா மட்டையெல்லாம் ஆடுது. போலாம் போலாம்.
இது வந்துட்டு சமவெளியான ரோடுங்க.
ஆ
எழுபது பெண்டு நீங்க தாண்டி எழுபது பெண்டு தாண்டி போயிட்டு
தாண்டி போயிட்டு இருக்கோம். எழுபதாவது பெண்டு தாண்டி போயிட்டு இருக்கோம். என்ன ஆனா இடையில எங்கேயுமே எதுவுமே இல்லை, கடை எதுவுமே இல்லைங்க.
என்ன
அந்த எழுபது பண்ணு தாண்டினதுக்கு அப்புறம் கடை இருக்குதா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இங்க பாருங்க மஸ்டா வேற மாதிரி இருக்கு.
கடை இருக்குது.
இங்க தாங்க எழுபதாவது தாண்டி ஒரு முந்நூறு மீட்டரு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கடை இருக்கு. இங்க தண்ணி வரும் போல இருக்குது, கிணறு இருக்க மாட்டேங்குது. நம்ம பசங்க இருக்காங்களா? இங்க நிக்கிறாங்க பாருங்க. கடை எங்கெங்க இருக்குதா, எப்படா கடை வரும் கடைன்னு பார்த்துட்டு இருந்திருப்பாங்களாட்டுக்குது.
சாய் ஏக் சாய்.
இங்கே பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ஏர்பண்டை தாண்டினதும் ஒரு கடை இருக்குது. ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் தாங்க அப்படியே டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் பையன் பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பெனிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கான் Kollimalai யில்.
டேய் இங்கிட்டு வர்றா
Kollimalai யில் என்னடா அப்படியே லேப்டாப் வச்சுக்கிறேன் என்னடா பண்ணுறேன்னு கேட்டால் லீவ் அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறான். லேப்டாப் பாருங்க.
வீடு எனக்கு
ஆ அனுப்பிவிடா, தோழியை முடிச்சு விட்டுறக்கிறியா?
அவன் வீட்டுக்கார ஆட்களை காட்டுறா.
வீட்டுக்காரமாகிட்ட எங்க வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க Kollimalai யில வந்து தலைவர் சுத்திட்டு இருக்காரு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
கேரளா பாலக்காடா? ஓகேங்க. நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா பனிமூட்டத்துக்காக அங்க போய் விட்டு ஆத்திட்டு இருக்காரு. இருக்குதா
டேய் நீ அமைதியா இருடா.
Kollimalai ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி. அவனுக்கு வரும் மண்டை பாதி மண்டை ஏறிச்சு ஆட்டுக்குது, அவ்வளோதான் அவுட் ஆட்டுக்குது.
முக்கால் போயிடுச்சு.
வயசா இதுல இல்லைன்னா மட்டும் முன்னாடி முடி வந்துருக்கிறியா?
மொட்டை அடிச்சுட்டே இருந்தா அப்படி தெரியுதுடா.
ஓகேங்க, இழுத்து போட்டேன், அது வேணா உண்மைதான்.
இழுத்து போட்டு கவர் பண்ணிடுறேன்.
இங்கே தாங்க அப்படியே டீயை குடிச்சிட்டு நின்றுருக்கோம்.
போன மாதிரி தானே?
இங்கே பார்த்தீங்கன்னா வெளாக்கா. இது என்ன காய்க்கா? இது சாப்பிடலாம் அந்த மாதிரி தானே? குழம்பு எதுக்கு?
அப்படியே கொஞ்சம் சக்கரை போட்டு அப்படியே கடிச்சு சாப்பிடணும்.
சரி சரிங்க.
கடிச்சு சாப்பிடணும்.
இது அண்ணாச்சி.
தம்பிக்கு எடுத்துங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக இங்கேயே விளையிறது.
இது பார்த்தீங்கன்னா மலை வாழைப்பழங்க. இது தேன் வாழை அந்த மாதிரி தானே? ஆ அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. அங்கேருந்து டீ குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறோங்க. சுத்தாப்பி இங்கே பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் இருக்கு.
வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பலாக்காய் நிறையா இருக்கு.
பலாக்காய் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அடுத்த கடையில் கேட்டு பார்க்கலாங்க எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே இயற்கையாக விளையிறது, எந்த ஒரு கலப்படம் இந்த மாதிரி ஹைப்ரிட் அந்த மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் இது இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இங்கே பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாமே கம்மின்னு நினைக்கிறேங்க. மல்லிகை செலவெல்லாம் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் பூரா மல்லிகை செலவு தான். இந்த பிரியாணிக்கு போகிற ப பட்டை அந்த மாரி. இப்போ பாருங்க கடையில் ஃபுல்லாக வெறும் காய் பழங்கள் இந்த மாதிரியே தாங்க. அண்ணாச்சிக்காய் பெலாக்காய் ஃபுல்லாக காய் தான். ரேட்டு இங்கேயும் கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் அங்கேயே விளையிறதுனால பார்த்தீங்களா. போயிட்டு ஆகாய நீர்வீழ்ச்சி தாங்க. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா கொடியாக இருக்குது இல்லைங்க, இதுதாங்க மிளகுன்னு சொல்லுவாங்க. நம்ம பெப்பரு பெப்பர் பொடின்னு சொல்கிறோம், அதெல்லாம் இந்த மிளகு மிளகு இது இதுதாங்க மிளகு செடி, பெப்பர் தூளாக பண்ணுறது. பார்த்தீங்களா எல்லா கடையிலுமே பலாக்காய், இந்த அரை அண்ணாச்சி காய் எல்லாமே இருக்குதுங்க. இது என்ன பிளேஸ்ன்னு தெரியல, இங்கே கூட்டமாக இருக்குது. அப்படியே போய் பார்க்கலாங்க. ஆ எட்டு கடை முடியப்பா.
இல்ல ஏதோ ஒரு அருவி பேர் சொன்னார்றா. நம்ம அருவி,
சரி சரி போகலாம்.
நம்ம அருவின்னு சொன்னார்ல.
நம்ம அருவியா? ஆமாம் ஆமாம், நம்ம அருவி இது. இங்கே பார்த்தீங்கன்னா மாசிலா அருவி, முள்ளுக்குறிச்சி, அரபலீஸ்வரர் கோயில் எல்லாம் கிலோமீட்டர் போட்டிருக்கு. அப்படியே போடா, டோல் பாஸ் போடணும் மாட்டேங்கிறா. டேய் வரம்போடு வரம்போடு. அவ்வளோதாங்க, நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா அரபலீஸ்வரர் டெம்பிள் இங்கே தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க கோயில் போய் உள்ளே போய் பார்க்கலான்னு இருக்கோம். அப்படியே உள்ளே போய் பார்க்கலாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு தெரியல. இங்கே டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா பெரியவருக்கு முப்பது, சிறியவருக்கு இருபது. மச்சி எல்லாம் தாடி முடியெல்லாம் கட்டிங் பண்ணிட்டு உள்ளே போந்துட வேண்டியதான். அந்த சைடு தான் போனானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே கடை இருக்குதுங்க. Pepper shop. இங்கே மெயினான இங்கே பார்த்தீங்கன்னா Kollimalai யில் பெப்பர் அதிகமாக இருக்குதுங்க. எல்லா கடையிலுமே பெப்பரு, இந்த பெலாக்கா அந்த மாதிரிலாம் இருக்குது.
நம்ம பார்த்தா ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா ஆகாய நீர்வீழ்ச்சி. ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு.
ரிலாக்ஸா?
கார்த்தி, ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு இறங்குறதுக்குள்ள நீ இன்னைக்கு என்ன ஆகிறோம் பார்க்கலாம்.
ஏய் நான் அசால்ட்டா வெள்ளிங்கிரி ஏறணும்டா.
யாரு நீ எப்படா போன வெள்ளிங்கிரி?
ஆமா ரெண்டு வருஷம் போனேன் கௌதம் கூட.
அடாங்கப்பா, கௌதம் தர தரன்னு எடுத்துட்டு போயிருப்பானே.
அதான் பிரச்சனை. வேற யாரு போனாலும் நீ விட்டுருந்தீங்கனாலும் மலமலையிலே வந்திருப்பேன்.
ஆ
அவனே விட மாட்டேங்கிறான். என்னால முடியலன்னா டேய் வாடா வாடா மச்சி வாடா மச்சான் வாடா மச்சான்னு கூப்பிட்டு போயிட்டான்.
அப்படிதான் சொல்லி கூப்பிட்டு போவான்.
ரெண்டு அதெல்லாம் கஷ்டமாடா.
அதெல்லாம் கஷ்டமாச்சே, இருக்கிறதுலையே எந்த மலையான ஏறிடலாம்.
பார்த்துட்டு விட்டுறாத, செல்ல பாக்கெட்ல வை.
பாதி தாண்டி இருக்கேன்.
இங்கே தாங்க படிக்கட்டு பார்த்தீங்கன்னா செங்குத்தா இறங்குது.
ஏம்மா பாதி எல்லாமா சரி, போடி, அதுக்கு மேல வம்பியன் போடி. முக்காவாசி இருக்கும் அந்த கோயில்ல இருந்து முக்கா அங்கிட்ட பாதி.
கார்த்தி, இது வரைக்கும் இறங்குனதெல்லாம் இல்லை, இதுதான் இறங்கணும். இறங்க பார்க்கலாம்.
ஐயோ போச்சு, வாட்டினாங்க அப்பா.
அப்படியே இறங்கிட்டு இருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு. இந்த இடத்துல கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது, ஸ்ட்ரைட்டாக இறங்குற மாதிரி இருக்குது. கார்த்தி, ஏய் வாடா.
ஏ ஒப்பாய்களா குளிச்சுட்டு வந்து உட்காருங்க இங்க.
அங்கே நின்றுட்டானுங்க பசங்க பார்த்தீங்கன்னா இறங்க முடியலன்னு சொல்லிட்டு.
ஆளுக்கு மேல பொண்டாட்டி உன்னைய காணாம் காணாங்கிட்டு ஆளுக்கு மேல இங்க வந்து உட்காந்துருக்கேன். என் புருஷனை காணா, என் வீட்டுக்காரன் காணாம் நடக்குது.
அந்த வேக தான் வந்தனே.
எங்க ஆப்போசிட்ல வந்துட்டியா? வாடா வாடா சீக்கிரம்.
இதே மாதிரி தான் இறங்கணுமா? ஏ பிரகாஷ்,
ஆ வா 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 வா. எங்க வாயிலிருந்து புகை தள்ளுது. உனக்கு மட்டும் என்ன வழி தனியா போட்டு வச்சுக்கிறாங்களா?
இதே மாதிரி
சே, இங்க இருந்து பாக்குறதுக்கு போறா.
How many kilometers? பேசாம ட்ராக் பேசாம ட்ராக் ஏதாச்சும் போட்டு வந்துருப்பேன்.
கிலோமீட்டர்ஸ் நையா ஆயிக்கா பையா. இங்க பாருங்க, இங்க இருந்து பார்க்கவே வியூ பயற மாதிரி இருக்கு. சவுண்டு கேக்குதா? தண்ணி கேக்குதா இல்லையா?
சலபுல சலபுல சன்.
தலை மேல வந்து தலையை உடஞ்சி போயிட மாட்டேங்குது சத்த சத்தத்தை கேட்டா.
வழக்கமா எல்லா இடத்துலயும் மேல ஏறுற மாதிரி தான் இருக்கும். இங்கதான் வித்தியாசமா கீழே இறங்குற மாதிரி.
கீழே இறங்க. அப்படியே போயிட்டே இருக்கிறுங்க. கீழே இறங்கிட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு இறங்குறதுக்குள்ள பசங்களுக்கு நாக்கு தள்ளுது. ஒருத்தன் வந்துட்டான், இன்னொருத்தன் அங்க வந்துட்டு இருக்கிறான். வாமச்சி வாமச்சி.
ரெண்டு நாளா வாங்கிட்டு வரேன்.
அப்படியே போகணுங்க.
இருநூத்தி நாற்பது ரூபா டிக்கெட் கட்டிருக்காங்க.
கார்த்தியா அவ்வளோதான் வந்துருச்சு. இன்னும் தூரம் எவ்வளோ?
கையெல்லாம் இழுக்குதுடா டேய்.
எங்கடா சவுண்டா காணோன்னு கேக்குறான். இங்க பாருங்க, மலைப்பகுதியில மரவட்டையை பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குது.
ஏய் நான் ஸ்டீல் பாடிடா பண்றேன்னாடா கொடுத்தில்ல.
அப்படியே நீர்வீழ்ச்சியோட சவுண்டு கேக்குது பாருங்க, ஆகாய நீர்வீழ்ச்சியோட சவுண்டு. இங்க பாருங்க, வந்து வந்துருச்சா ஆகாய நீர்வீழ்ச்சி. இது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது அடி உயரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆகாய நீர்வீழ்ச்சி தண்ணி விழுகுது. அதனால தாங்க இது பார்த்தீங்கன்னா ஆகாய நீர்வீழ்ச்சின்னு சொல்லப்படுது. தண்ணி பார்த்தீங்களா அங்கே இந்த இடத்துல அவ்வளோதான்.
அவ்வளவுதானே, இதானா நீர்வீழ்ச்சி? டேய் வந்துட்டேன்டா, தாடா பாடுறா.
அப்படியே அருவி ஊத்துறத பாருங்க, வேற மாதிரி இருக்கு, காமிக்கிறேன். அப்படியே ஆகாயத்துலேருந்து விழுகுதுங்க. இன்னும் அந்த செடியெல்லாம் மறைச்சிருச்சு. கீழே போய் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, பக்கத்துலயே வந்தாச்சு. சே, இன்னைக்கு கார்த்தி தூக்கி கார்த்தியா அப்படியே ட்ரெஸ்ஸோட நனைஞ்ச நனைஞ்சிரு.
ட்ரெஸ் நம்பி ட்ரெஸ் பண்றதுக்கு மூணு செட்டு கொண்டு வந்துருக்கேன்.
ஆ மூணு செட்டா?
போட்டோ எடுக்கணும், பேக்கில் ரெண்டு செட்டு.
ஏடா இந்த பேக்கில் இத்தனை ட்ரெஸ் இது வச்சுக்கிறியா? இங்கேயே சாரல் அடிக்குது. பா, இங்கெல்லாம் பேக் வச்சா கூட பேக் நனைஞ்சிட மாட்டேங்குதுடா. பாருங்க வர்ற மாதிரி. பா பார்த்தே பார்த்தே அப்படியே காமிக்கிற மாதிரிங்க ஆகாய நீர்வீழ்ச்சி வர்ற மாதிரியா பாருங்க எப்படி அருமை. ஜம்முன்னு குளிக்க வேண்டியதான். பாருங்க, என்ன ஆனாலும் சரி நீ போய் குளிக்கிறதாங்க. நம்ம சாரல் பயங்கரமா அடிக்குது.
ஆகாய நீர்வீழ்ச்சி பாருங்க, எப்படி அம்மா சாரல் பயங்கரமா அடிக்குது பாருங்க. ஆகாயத்துல இருந்து ஊத்துது. இது பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது அடி உயரமுள்ள இங்க பாத்தீங்கன்னா ஆகாய நீர்வீழ்ச்சி. இது பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஊத்துறப்ப பாத்தீங்கன்னா எவ்வளோ ஃபோர்ஸா ஊத்துன அந்த இடத்துலலாம் ஸ்ட்ரீட்ல போகவே முடியாது. இங்க பாருங்க சாரல் எப்படி அடிக்குதுன்னு, அப்படியே பறக்குது சாரல்.
அங்கிட்டு இருந்து இங்க வர வச்சு ஆகாய நீர் வீழ்ச்சி, ஆகாய பாதாள வீழ்ச்சி.
ஆகாய ஆகாய நீர்வீழ்ச்சிக்கிறாங்க. வா பயங்கரமா இருக்கு. இல்ல வேற மாதிரி அப்படியே பாருங்க, வேற மாதிரி
குளிர்தே.
குளிருதே, காத்து அடிக்குது, பயங்கரமா இருக்கு. அப்படியே நனையுதுங்க, பறக்குறா நம்மள பயங்கரமா இருக்குங்க. பாருங்க கூட்டம். இன்னைக்கு சாட்டர்டேங்கிறனால சரியான கூட்டம்.
வீக்கெண்ட் வைப்ஸ்.
வீக்கெண்ட் வைப்ஸ் வைப்பில் வைப்பில் வேற மாதிரிங்க. வீடியோ எடுக்க எடுக்க எல்லாம் நனையுது. அப்படியே சாரல் பார்த்தீங்கன்னா இங்க அடிக்கிற சாரலை பார்த்தீங்கன்னா அப்படியே அங்க போகுது. நம்ம பசங்க அங்க இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ வர
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எல்லாம் எடுத்துட்டு
சரி போலாமா, கொடுத்துட்டு போலாமா?
ஆ கொடுத்தா நான் கொடுத்துட்டேன். குளிர்தி மக்களே, வந்து பார்த்து ஜாஸ்தி பாத்துக்கீங்க.
மக்களே வேற மாதிரி இருக்கு. பார்த்தா ஆகாய நீர்வீழ்ச்சி பார்த்தீங்களா, ஆகாயத்துல இருந்து விழுவுது.
அப்பா இதுதான்டா வாழ்க்கை.
வாங்க போயிடலாம், போன எடுத்துட்டு
என்ன பண்றது, வேணாம். நம்ம நண்பர் பாத்தீங்கன்னா தண்ணியில எப்படி தவளையாட்டம் உட்காந்துட்டு இருக்கிறான். வா வா. என் வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு எங்கேயுமே கிடைச்சது இல்லைங்க. வேற மாதிரி இருக்கு நீர்வீழ்ச்சி, ஆகாய நீர்வீழ்ச்சி. ஆனா ஒர்த்து தாங்க Kollimalai வந்ததுக்கு இங்க ஆகாய நீர்வீழ்ச்சி வந்தது தாங்க மெயினான ஒர்த்து. மற்ற பிளேஸ் எப்படி இருக்குதுன்னு தெரியல, ஆனா இங்க வேற லெவல் இருக்குதுங்க. இங்க பாருங்க, அந்த இடத்துலலாம் ஊத்துறப்பெல்லாம் அடி தள்ளி விடுது. இருக்க இருக்க தண்ணி அதிகமாகுதுங்க. சரியான எக்ஸ்பீரியன்ஸுங்க, வேற லெவல் அனுபவம் தான். சூப்பரா இருக்குதுங்க குளியல், அருமையான ஒரு ஆகாய நீர்வீழ்ச்சி குளியல். அங்க பாருங்க, அப்படியே சாரல அப்படியே பசங்க விளையாட்டு ஜம்முன்னு
வரல, தப்பிச்சு வந்துட்டு
தப்பிச்சு வந்துட்டு இருக்கிறியா?
உயிர் காப்பான் தோழன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து உயிரடிக்கிறது ஏன்னா கூட்டிட்டு வந்தீங்க.
ஆனா திடீர்னு தண்ணி அதிகமாகுது தானே, தண்ணி அதிகமாகுது.
திடீர்னு தண்ணி அதிகமாக
இந்த இடம் பிளேஸ் மட்டும் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. வா, பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
மாதிரி இருக்கா. ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு, அப்படியே போக வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு ஏறியாச்சு. ஆகாய நீர்வீழ்ச்சி பார்த்துட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆ
போத்துக்கிறியா ஸ்டீல் பாடின்னு, போத்துக்கிறியா ஸ்டீல் பாடின்னு அங்கேயே உட்கார கிடையாது.
ஆள் வேர்த்து போய் பயங்கரமாக
என்னை பேசுனீங்களே ரெண்டு பேரும், அவனுக்கு இருந்தா வரவே இல்லை.
அவனுங்க அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க.
பாத்தியா ஸ்டீல் பாடி இப்போ கரெக்டாக சொல்றேன்னா?
ஆ கரெக்டு தான், நீ பெரிய ஆள் தான். ஆகாய நீர்வீழ்ச்சி அங்கே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்துட்டு வந்தாச்சு. ஆயிரத்தி எட்நூ ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு ஏறத்துக்குள்ளே செத்து பொழைச்சி வந்த மாதிரி இருக்குங்க. என்னங்க வெள்ளிங்கிரி மலை கூட ஏறலாமாட்டுக்கு, இது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே அரபலீஸ்வரர் கோயில் உள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது, அப் அங்கேயும் ஒரு தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் எடுக்கிறது.